சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேக.
அவையில் அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த காவேரி ஜோதிட சங்கம் 5வது கருத்தரங்கம், இன்னும் பல கருத்தரங்கள் நடத்த கடவுளை பிரார்த்தித்து கொண்டு, இங்கு அமர்ந்திருக்கும் பெரிய ஜோதிட ஆசான்களுக்கும் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என் பெயர் குரு மணிகண்டன் சொல்லுவாங்க. என்னுடைய ஊர் பாலக்காடு. நான் இந்த தொழிலுக்கு 27 வருஷம் ஆச்சு. இதை தொழில் முறையாக பார்க்க தொடங்கி 20 வருஷம் ஆச்சு. எனக்கு வயசு 40 ஆச்சு. என்னடா அது வயசு 40ன்னு சொல்கிறாரு, 27 வருஷமாக ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கிறாரு அப்படின்னு நினைப்பீங்க. நான் என் 13 வயசில் ஜோதிடத்தை கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் இந்த ஆர்வம் எனக்கு வந்தது அப்படின்னா, நான் ஒரு ஐயர் வீட்டுக்கு போவேன். அங்கே போனால் எல்லோரும் வரிசையாக அந்த ஐயர்கிட்ட கை கட்டி அவர் இப்படி கையை எண்ணி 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 பலன் சொல்லுவார், எல்லோரும் மண்டையாட்டிட்டு போவாங்க. அதை பார்க்கும்போது இவர் என்ன சொல்கிறார், அதை எப்படி சொல்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னு அப்போயே ஒரு ஆவல். அப்போ இந்த ஆவலில் நாம் இந்த தொழிலை கையில் எடுத்த என்ன நான் ஒரு 20 வருஷமாக இப்போ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இதில் ஒரு குறையும் இல்லை. நல்லபடியாக கடவுள் நமக்கு அருள் கொடுத்துருக்கிறாரு. அப்போது இப்போ கேரளானா பொதுவாக மாந்தி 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 அப்படின்னு கேரளாவிலிருந்து எடுத்த விஷயம் இப்போ தான் இந்த ஒரு 10-15 ஒரு 10 வருஷத்துக்குள்ளே தான் தமிழ்நாட்டில் பேசப்படுது. என்னப்பா மாந்தி மாந்திங்கிறது ஒரு கிரகமே இல்லையே, இந்த கிரகத்தை வச்சு அங்கே பலன் சொல்கிறாங்க, இங்கே அந்த பலன் செல்றது இல்லையே அப்படின்னா, அது செல்லும், அதை நம்ம எடுத்து பார்த்துக்கிறது இல்லை, கவனிக்கிறது இல்லை அப்படிங்கிறது. இந்த இப்போ கூட காயத்ரி சங்கர் பேசும்போது சொன்னார் 10 கிரகம் அப்படின்னாரு. கிரகம் 9 தானே, திடீர்னு அவர் 10ன்னு சொன்னார். அப்போ மாந்தி உட்பட அப்படின்னு. அப்போ ஏன் அந்த மாந்தியை எடுக்கிறார்? ஏன்னா மாந்தி தான் இப்போ எல்லாருமே காலையிலேருந்து இந்த திருமண பொருத்தத்தையும் திருமணத்தை பற்றியுமே உள்ளே வந்துட்டாங்க. நானும் அதில் ஒரு 4 வார்த்தை சொல்லிடுறேன். இந்த மாந்தி 2, 7, 11 அதில் இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். அது 2ஆம் இடத்துல இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். எந்த ஒரு செயல்பாட்டையும் செயல்படுத்துகிறப்போ நல்ல பொறுமை வேணும். கணவன் மனைவி வாக்கு தர்க்கம் செய்கிறப்போலாம் நல்ல ஒரு யோசனையோட வாக்கு தர்க்கம் செய்யணும். இல்லைன்னா அந்த குடும்பம் கண்டிப்பாக பிரியும். தேவையில்லாமல் இந்த மாந்தி வந்தாலே மாமியார் இடையில பூந்துருவாங்க. அதாவது ஆணுக்கு மாமியார் இடையில பூந்துருவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாந்தி 2ஆம் வீட்டில் நின்னா இந்த 2ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீடு எந்த வீடாக வரும்? 8ஆம் வீடாக வரும். சாரி, 9ஆம் வீடாக வரும். அந்த பாக்கியத்தை தடுத்துரும். அப்போ அந்த 10ஆம் வீடு மாமியாங்கிறவர் இடையில ஏதாவது ஒரு குடும்பத்தில் பிரச்சனையை பண்ணிடுவாங்க. இப்போ நேற்று கூட ஒரு ஜாதகம் நண்பர்களுடைய உரையாடி கொண்டு இருக்கும்போது அவர் லக்கணத்துக்கு 2ல் மாந்தி.
5ல் ராகு. அப்போது என்னங்க ஏதாவது இப்போ கேஸ் போயிட்டுருக்கா, டைவர்ஸ் கேஸாக இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு. சுக்கிரன் செந்திலுக்கு கூட தெரியும், நேற்று அவருடைய குரூப்பில் தான், அவர் பேர் சொல்லலை, ஆனால் அவரும் ஒரு வக்கீல் தொழிலில் இருக்கார். அவருக்கே டைவர்ஸ் கேஸ், 2ல் மாந்தி, அதுதான் பிரச்சனை. அப்போது பொதுவாக நான் இப்போ ராசி அமைப்பில் தான் மாந்தி செயல்படுறாருங்கிறது என்னுடைய கணிப்பு. நான் ராசி வச்சு தான் அதிகமாக ஜோதிடம் பார்க்குறது. அதனால் நான் சந்திரனுடைய அடிப்படையில் தான் அதிகமாக சொல்கிறது, பலன் சொல்கிறது, எடுக்கிறது எல்லாமே. அப்போது இந்த ராசியில் மாந்தி இருந்தால் பொதுவாக நமக்கு என்னென்ன அமைப்பு அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துலையுமே தடை வரும், நம்ம செய்யக்கூடிய பொறுப்புகளில் கெட்ட பெயர் வரும், கூட இருப்பவர்களால் அவமானப்படக்கூடிய வாய்ப்பு வரும், கோவில் பிரச்சனைகள், வழக்குகளை சந்திக்கும் குணம், தலைக்கணம் அதிகமாகும் வாய்ப்பு இருக்குது. அதாவது எனக்கு தான் தெரியும், அதாவது யார் சொன்னாலும் ஏற்றுக்கிட்டாலும் அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் இருக்குது, எடுத்துக்கக்கூடிய பக்குவம் இருக்காது. அதுதான் இந்த ராசியிலே இருக்கக்கூடிய மாந்திக்கு இருக்கக்கூடிய குணம். அதாவது வசதிகள் வந்தாலும் அதை நிலைக்கக்கூடிய தன்மை ரொம்ப கம்மி. இந்த ராசியில் மாந்தி இருந்தால் வசதிகள் வந்தாலும் நிலைக்கக்கூடிய தன்மை ரொம்ப குறைவு. அதே மாதிரி சந்திரனுக்கு 2ல் மாந்தி இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை, அடிதடி பிரச்சனை குடும்பத்தில் கண்டிப்பாக வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு இல்லைன்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி உறவுகளில் பிரச்சனை உண்டு பண்ண, அது எந்த உறவுங்கிறது அந்த மாந்தி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த உறவை தான் நம்ம சொல்லிக்கணும். மொத்தமாக அந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற எல்லா உறவையும் சொல்லக்கூடாது. அப்போது அதே மாதிரி குடும்பத்தை வச்சு பிரிஞ்சு வாழ்கிறது, தொழில், படிப்பு, இந்த மாதிரி விஷயத்திலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அவமானத்தை சந்தித்து தந்தை இழப்புக்கு அப்புறம் முன்னுக்கு வர வாய்ப்பெல்லாம் வரும். அதாவது இந்த சந்திரனுக்கு 2ல் இருக்கக்கூடிய மாந்தி. அதே மாதிரி சந்திரனுக்கு 3ல் இருக்கக்கூடிய மாந்தி என்ன பண்ணுவாருன்னா, நம்மளை சும்மா இருக்க விட மாட்டார். நம்ம செய்கிற வேலைக்கு ஏதாவது தடையை கொடுத்துட்டு இருப்பார். அதாவது நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம், அந்த முயற்சிக்கு ஏதாவது ஒரு தடையை செயல்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆனால் முயற்சி பண்ணுறதை நாம் நிறுத்த மாட்டோம். அதே மாதிரி திருமண தாமதமும் இருக்கும். சின்ன வயசில் திருமணம் ஆயிரும். சந்திரனுக்கு 3ல் மாந்தி இருந்தால் திருமண தாமதமும் இருக்கும். சின்ன வயசில் நமக்கு கல்யாணம் ஆகிற, அதாவது அந்த திருமண அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் வந்துடும். அந்த ஜாதகருக்கோ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய சகோதரிகளுக்கு சகோதரனுக்கெல்லாம் அந்த அனுபவம் வரும். அதுவும் ரொம்ப சின்ன வயசுல 15 16 வயசுல கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்போது அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 3ல் மாந்தி இருக்கிற குடும்பம்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வயதுன்னு சொல்லக்கூடிய வயது ஒரு 35 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளேயே அந்த இல்லற சுகங்கிறதுல நல்ல பிரச்சனையாயிரும். அதை வந்து நம்ம கவனமாக அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த விஷயத்தில் எப்படி கடந்து போகணும் அப்படின்னு.
அதே மாதிரி குடும்பத்தில் குழப்பம் வரும், வழக்கு வரும். இந்த 3ல் மாந்தி இருக்கப்போ குடும்பம் சம்மந்தப்பட்ட குழப்பமும் வழக்கும் வரக்கூடிய, அதாவது வழக்கும் வரக்கூடிய பிரச்சனை. அதே மாதிரி சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி உறவில் கொஞ்சம் சங்கடம் இருக்கத்தான் செய்யும். அதாவது ஆண் சகோதரர்களாக இருந்தால் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடியதும், பெண் சகோதரர்களாக இருந்தால் சகோதரிகளாக இருந்தால் நாம் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, நம்மளை விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிறது, நாம் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அந்த இடம் சொல்லுது. அதே மாதிரி வாழ்க்கையில் எதை எதை நம்ம எடுத்து அனுபவித்தாலும் அதில் ஒரு நிம்மதி இருக்காது. அதை நான் அனுபவிக்கிறேன், இது எனக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிம்மதியை தராது. அதே மாதிரி ஏதாவது ஒரு கண்டம், அந்த 3ல் மாந்தி இருந்தாலே தண்ணியில் கண்டம் வர்றது, தண்ணியால் கண்டம் வர்றது, தண்ணியில் கண்டம் வர்றது, தண்ணியால் கண்டம் வர்றது. அதே மாதிரி விஷம் குடிக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி இந்த வைரஸ் பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய தோல் நோய், வைரஸ் நோய், இதெல்லாமே வந்து அவங்களுக்கு சீக்கிரமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி மாந்தி சந்திரனுக்கு 4ல் இருந்தால் சொத்து, வண்டி, வாகனம், சுகம் இவை எல்லாமே பிரச்சனைகளையும் மனவேதனையும் பிரச்சனைகளையும் தருவார். அதே மாதிரி தாய் மகன் உறவுல கூட பிரச்சனைகள் வரும். அப்போது அந்த தாய் மகன் உறவில் உள்ள பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த 4ல் இருக்கிற மாந்தி எந்த இடத்துல கொண்டு வர்றாருன்னா, அதாவது சகோதரிகள் இருக்கக்கூடிய இடத்து வரைக்கும் கொண்டு வர்றார் தாய் மகன் பிரச்சனைக்கு, மகள் மகன் எல்லாமே. அப்போது அதே மாதிரி சகோதரருக்கும் என்ன சொல்கிறது, அவருடைய சொத்து சுகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த 4ல் மாந்தி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்குமே அவங்களுக்கு இப்போ ஒருத்தருக்கு இருக்குன்னா அந்த வீட்டில் அண்ணன் தம்பியாக இருக்கிறவங்களுக்கு, அக்கா தங்கச்சியாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சொத்தில் அவங்களுக்கு நல்ல இடர்பாடு இருக்கும். அதே மாதிரி அந்த சொத்தில் வந்து சொல்லக்கூடிய அந்த பில்லி சூனியம், செய்வினை, ஏவல், பேய் பிசாசுன்னு சொல்லக்கூடிய ஒரு பயத்தை ஆட்டோமேட்டிக்காக அவங்க வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க மனசில். அதே மாதிரி இப்போ அந்த 4ல் மாந்தி இருக்கிறப்போ கவர்மெண்ட் வேலை வர்றதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த கவர்மெண்ட் வேலையில் நிலைக்க முடியாது. அது ஏன்னா அந்த 4ல் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு 4ல் இருக்கக்கூடிய மாந்தி ஏதாவது ஒரு பேர் தோஷத்தை ஏற்படுத்தி அந்த தொழிலை விட்டு வெளியில் வந்து வேறு தொழிலுக்கு உண்டான முயற்சியை கொடுப்பார். அப்போது சந்திரனுக்கு 5ல் மாந்தி அப்படின்னா ஊர் விட்டு ஊர் மாறுறது, அடிக்கடி வீடு மாறுறது. சந்திரனுக்கு 5ல் மாந்தி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் மாறுவாங்க, அடிக்கடி வீடு மாறுறது, கட்டின வீட்டை இடித்து இடித்து அதில் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி வெளியூர் சென்று அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு இடம் வீடு வாங்குறது, அந்த இடம் வீட்லேயும் இருக்கிறதுக்கு ஒரு நிம்மதியிலும் அங்கிருந்து வாடகைக்கு போகிறது, அதாவது ஒரு நீளமான அமைப்பில் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வருவாயை செலவு செய்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை, நிலையான வருமானங்கிறது இல்லாமல் இருந்தாலும் தேடுற வருமானத்தை இந்த மாதிரி செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். தாய் தந்தைக்கு உடலில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி பெற்றோர்களில் யாரோ ஒருத்தரை இழக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும், இந்த தாத்தா பாட்டியில் சொத்துலனால பிரச்சனை வந்து அதுக்காக கேஸ் வழக்குன்னு போகக்கூடியது. அந்த 5ல் மாந்தி இருக்குது, 3ல் மாந்தி இருக்குது அப்படின்னா 5 3 ரெண்டையுமே சொல்கிறேன், அந்த வீட்டில் 2 திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதை மாற்றவே முடியாது. அப்படி வரலைன்னா பண்ணியிருக்கிறவருக்கு இப்போ அந்த ஜாதகருக்கு 2 திருமணம் ஆகிடும். அந்த திருமண உறவுங்கிறது வந்து அந்த இடத்துல, ஏன்னா 5ஆம் இடங்கிறத நாம் திருமணத்துக்கு உண்டான இடமாகவும் எடுக்கிறோம். காதல் திருமணம், திருமணம் அதாவது உறவு முறை திருமணமெல்லாம் இந்த 5ஆம் இடத்தை வந்து நம்ம வந்து சந்திரனுக்கு 5ங்கிற இடத்த நான் பார்த்து எடுக்கிறேன், எனக்கு கரெக்டாக வருது. அப்போது அந்த உறவு முறையில் இருக்கக்கூடிய சொத்து, குழந்தை இல்லாத பிரச்சனை, குழந்தைகள் இருந்து அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போய் ஆரோக்கிய பிரச்சனையை குழந்தைகள் இருந்து இழக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே இந்த 5ல் இருக்கிற மாந்தி செயல்படுத்துகிறார். அதே சந்திரனுக்கு 6ல் இருக்கக்கூடிய மாந்தி குடும்பத்தில் நினச்சது போல் உள்ள மாற்றங்களை உருவாக்க முடியாது. நாம் இன்னைக்கு இதை செஞ்சு இந்த விஷயத்தையெல்லாம் மாற்றிடலாம் அப்படிங்கிறப்போ இந்த சந்திரனுக்கு 6ல் இருக்கக்கூடிய மாந்தி அந்த செயல்பாட்டை தடுக்கிறார், அந்த மாற்றத்தை தடுக்கிறார். அதே மாதிரி காதல் திருமணத்தையும் கொடுப்பார், அந்த காதல் திருமணத்தில் ஏமாற்றத்தையும் கொடுப்பார். அப்போது குடும்பத்தில் கடன் அதிகமாகும், தொழில் லாபம் குறையும், அதிகமாக அடிமை தொழில் வாய்ப்பு வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நாம் ஒரு சொந்தமாக தொழில் செஞ்சாலும் அதை விட்டுட்டு போகிறது, அடிமை தொழில் பண்ணுறது. அதே மாதிரி அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய அமைப்பு, உடம்புல கண்டிப்பாக தையல் போடக்கூடிய அமைப்பு கொண்டு வந்துடுவார். இந்த சந்திரனுக்கு 6ல் இருக்கக்கூடிய மாந்தி உடம்புல தையல் போடக்கூடிய நிலைமையை கொண்டு வந்துடுவார். அப்போது அதே மாதிரி படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய நிலைமை இந்த சந்திரனுக்கு 6ல் இருக்கக்கூடிய மாந்தி தான். யாரோ ஒரு வயசானவங்களாக இருந்தாலும் சரி, திடீர் ஒரு நோய் அமைப்பில் படுத்த படுக்கையாக வரக்கூடிய அமைப்புக்கு மாந்தியுடைய முக்கியத்துவம் அதிகமாக இருக்குது. அப்போது அந்த விஷயத்தெல்லாம் நம்ம மாந்தியில் கவனமாக பார்த்து எடுத்துக்கணும். நான் ஏன் மாந்தியை பற்றி இன்னும் பரிகாரம் எதுவும் சொல்லலை, மாந்தி என்ன பண்ணுவாருங்கிறது மட்டும்தான் சொல்கிறேன். ஏன் இந்த மாந்தி என்ன பண்ணுவார் அப்படின்னு நம்ம பேசுகிறோம் அப்படின்னம்னா, ஜாதகத்தில் அவரை கணக்கில் எடுத்துக்கணும். எடுக்காமல் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மாந்தினால் வரக்கூடிய பிரச்சனை நமக்கு தெரியாமல் போயிடும். பிரச்சனை தெரிஞ்சால் தானே நம்ம அதுக்கு உண்டான வழிவகையை செஞ்சுக்க முடியும். அதையே கணக்கெடுக்காம விட்டு அந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்க முடியாமல் போயிடும். ஏன் இதே இங்கே இருக்கிற நான் பழகின அந்த ஜோதிட குடும்பத்தில் ஒருத்தர், நான் ஒரு திருமண பொருத்தம் எப்படி என்கிட்ட பார்ப்ப அப்படின்னு கேட்டார். அவரை கண்டா எனக்கு கொஞ்சம் பயம் அதிகம். அவர் பேர் ஆதீஸ்வரன் சொல்லுவார். அவரை கண்டா எனக்கு பயம் அதிகம். ஏன்னா அவர் டக்கு டக்குன்னு அடிச்சு போடுவார், ஏதாவது தப்பாக சொன்னால் அடிச்சிருவார். கோயிலில் நின்றுட்டு, சிவன் கோயிலில் இருந்துட்டு கேட்குறாரு. நான் அப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 17 வயசு.
நீ 10 பொருத்தம் பார்க்குறப்போ 10 பொருத்தம் நல்லா இருக்குதப்பா, ஆனால் அந்த திருமணம் பிரச்சனையாகும். இல்லை 10 பொருத்தம் பார்க்குறப்ப யாரை முக்கியமாக பார்ப்ப அப்படின்னு என்ன கேட்டார். அப்போ உண்மையை சொன்னால் எனக்கு அப்போ மாந்தியை பார்க்கணுன்னு எனக்கு பேச தெரியாது. ஆனால் அந்த சிவன் கோயில் இருந்துட்டு அவர் அடிச்சிருவாரே, எப்படி அவர் அடிச்சிருவாரே, இவ்வளோ ஒரு பயம் இருக்குதே. அப்போ கிரகத்திலே இல்லாத கிரகத்தை கணக்கெடுக்காது அது மாந்தி. அப்போ அந்த நேரத்தில் அவர்கிட்ட அதை சொல்லி தப்பிச்சிடலாம் அப்படின்னு அந்த சிவனை நினச்சிட்டு சொன்னேன். அவர் நீ சூப்பர் ஜோசியராக வந்துருவ போடா அப்படின்னு. எப்பவும் மாந்தியை கணக்கில் எடுத்து தான் திருமண பொருத்தம் பார்க்கணும். இல்லைன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை கண்டிப்பாக ஒரு டைவர்ஸ் வரும். அதை நம்ம உறுதியாக பார்த்துக்கணும். நான் பயத்தினால சொன்ன விஷயத்தில் தான் நான் நிறைய இப்போ அந்த என்னோடய வீடியோ மாந்தி வீடியோவில் நிறைய நல்லா பாஸ் ஆகிருக்கு, வியூஸ் வந்திருக்கு. எனக்கு அதனால நிறைய கஸ்டமரும் கிடைச்சாங்க. இருந்தாலும் நம்ம வந்து அந்த பயம் இன்றைக்கி நல்லா எனக்கு ஒரு உணர்வை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்போது சந்திரனுக்கு 7ல் மாந்தி இருக்கிறார் அப்படின்னா திருமண தடை வரக்கூடிய வாய்ப்பு, 2 திருமணம் அந்த குடும்பத்தில், அதாவது 7ங்கிறப்போ நம்ம முன்னோர்களுடைய அமைப்பையும் எடுத்துக்கணும். அப்போது இந்த 2 திருமணம் வரக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி திருமணமான ஆணையோ பெண்ணையோ மணப்பது, அதே மாதிரி குழந்தை தடை செய்யக்கூடிய அமைப்பு, உயர்வில் ஏதாவது பிரச்சனை வரும். அதே மாதிரி நண்பர்கள் துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு, குழந்தை உடைய ஆரோக்கியத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட தடை வந்து இருக்கிற வாய்ப்பு, ஊரை விட்டு போகும்போது ஒரு 45-50 வயசு ரொம்ப லேட்டாக ஆகக்கூடிய கல்யாண அமைப்பும் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய மாமனார் மாமியாருடைய அமைப்பு இந்த 7ஆம் பாவகத்திலையும், அதாவது சந்திரனுக்கு 7இல் இருக்கக்கூடிய மாந்தியுடைய அமைப்புலையும் எடுத்துக்கலாம். அவங்கள நாம் பாதுகாத்துக்கூடிய தன்மையும் நமக்கு வரும். சிலப்போ இந்த 7ல் சந்திரனுக்கு 7ல் மாந்தி இருந்தால் மாமனார் மாமியாரை நாம் பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடைசி காலத்தில் யாரோ ஒருத்தர் அவங்க கூட வருவாங்க. அதே மாதிரி சந்திரனுக்கு 8இல் மாந்தி, தாமத திருமணம், காதல் திருமணம், அரசாங்க தொடர்பில் பிரச்சனை, அமானுஷ்ய சக்திகளை நம்புதல், இரத்த உறவுகளில் பிரச்சனை, எதிரிகள் அதிகமாகும் வாய்ப்பு, பணம் பொருள் சம்பந்தப்பட்டது, இடம் வீடு சம்பந்தப்பட்ட இழப்புகள் இருக்கும், திருடன் என்ற பெயர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த சூழ்நிலையெல்லாம் நாம் இது எல்லாமே இன்னொன்று தடவை நான் சொல்லிடுறேன். அவர் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்து காரகத்துவத்தையும் அந்த நட்சத்திராதிபதி பாவகத்தையும் மனசில் வச்சு தான் நம்ம அந்த கருத்தை எடுத்துக்கணும். இது வந்து நம்ம அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போது அதே மாதிரி சந்திரனுக்கு 9இல் மாந்தி அப்படின்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தேடும் குணம், அமானுஷ்ய சக்திகளின் நம்பிக்கை, பில்லி சூனியம் செய்வினை செய்பவராகவும் இருப்பார், அதை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு வழி நடத்துபவராகவும் இருப்பார். அதே மாதிரி இந்த ஆசிரியர் குரு தொழில் செய்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு துரோகம் பண்ணுவராக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால அவரே சாமியார் ஆகக்கூடிய சூழ்நிலை வரும்.
அப்போது அரசாங்கம் அதிகாரத்தால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி இந்த சந்திரனுக்கு 10இல் மாந்தி அப்படி இருந்தால் முன்ஜென்ம வினைகளால் பாதிப்பு, முன்ஜென்ம வினைகளால் பாதிப்பு, தொழில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும், கூட்டமாக இருக்கும் இடத்தில் அவமானப்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும், பூர்வீக சொத்து பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்பு, கைகால்களில் பிரச்சனைகள் வரும், இழப்பு நேரும் சம்பவிக்கும். அதாவது உடலில் ஏதாவது ஒரு அங்கவீனம் சம்பவிக்கிறக்கோ, இழப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் இழப்போ நமக்கு, அதாவது மனம் சார்ந்த பொருள் இழப்பு கண்டிப்பாலும் வரும் சந்திரனுக்கு 10ல் மாந்தி இருக்கிறப்போ. இதே சந்திரனுக்கு 11இல் மாந்தி பணம் திருடு போகும் கையிலிருந்து. சந்திரனுக்கு 11ல் மாந்தி இருந்தால் நம்ம பணம் திருடு போகும். அதே பணத்தால் மனம் பாதிப்பு வரும், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும், சங்கடங்கள் வரும், வருமான தடை வரும். குடும்பத்தில் பெரியப்பா அண்ணன் என்ற உறவுகள் உங்கள் சொத்துக்கு உரிமையாளர்களாவது போல இருக்கும். அதாவது உங்கள் சொத்து அவங்களுக்கு வந்து உரிமை கொண்டாடுற மாதிரி இருக்கும். இரண்டு திருமண அமைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். முதல் குழந்தைக்கு கண்டம் வரும். அந்த 11ல் சந்திரனுக்கு 11ல் மாந்தி இருக்கிறப்போ முதல் குழந்தைக்கு கண்டம் வரும், மருத்துவ செலவு அதிகம் வரும். அப்போ அதே மாதிரி 12இல் மாந்தி, இந்த 12ல் மாந்தி அதாவது சந்திரனுக்கு மன அமைதி குறைவாகும், உடல் பாதிப்பு உண்டாகும், குடும்பத்தில் கணவன் மனைவியோட இல்லற சுகத்தில் குறை இருக்கும். அதே மாதிரி தாய் தந்தைகள்கிட்ட இருக்கிற மரியாதை, அதாவது தாய் தந்தைகள்கிட்ட இருந்து மரியாதை அந்த ஜாதகருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். உடன்பிறப்புகளுக்கும் அம்மா அப்பாவுக்கும் ஒரு நல்ல மகனாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அந்த நல்ல பேர் கிடைக்காது. அதே மாதிரி நல்ல வேலையாட்கள் அமையிறது சிரமமாக இருக்கும். இந்த சந்திரனுக்கு 12ல் மாந்தி இருந்தால் நல்ல வேலையாட்கள் அமைகிறதுல அவங்களுக்கு சிரமம் இருக்கும். அதே மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கடன்பட்டு தேவையில்லாத செலவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். நம்ம எவ்வளோதான் அந்த கஷ்டப்பட்டு ஒரு சொத்து சுகத்தை அந்த இடத்துல இருந்து சேர்த்துனாலும் அதை நல்ல வயசில் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்காது. அனுபவிச்சு அனுபவித்து கடன் அடைக்கக்கூடிய வாழ்க்கையாக தான் இருக்கும். அதே மாதிரி மனைவி வழி உறவுகள் வந்து ஒரு நல்ல திருப்தியை தராது. மனைவி வழி உறவுகள் நல்ல திருப்தியை தராது ஆணுக்கு. பெண்ணுக்கு கணவன் வழி உறவுகள் திருப்தியை தராது. அப்போது இந்த 12 ராசிக்கு 12 இடத்துலையும் மாந்தி இருந்தால் என்ன ஒரு பலத்தை செய்கிறாரு, என்ன ஒரு குணத்தை செய்கிறார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதுக்கு பொதுவான பரிகாரமாக சொல்கிறேன். மாந்திக்கு மொத்தமாக இந்த 12 கட்டத்துக்கும் சேர்ந்து ஒரு பொதுவான பரிகாரம் என்னப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, பொறி தான் பொதுவான பரிகாரம்.
ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம போகும்போது நமக்கு வழி நடத்தி கொண்டு வர்றது பொறி தான். நம்மளை எள்ளும் பொரியும் தான் நம்மளை வழி நடத்தி கொண்டு போகும். இந்த பொறிக்கு உருவருக்கு உசுறு கிடையாது. என்ன இருக்கு? உருவருக்கு உசுறு கிடையாது. அந்த உசுரை வழி நடத்தி கொடுக்கறது அந்த பொறி தான். அப்போ நம்ம மாந்திய குளிகனை என்னன்னு சொல்கிறோம்? பிரேதம் அப்படிங்கிறோம், பணம் அப்படிங்கிறோம். அப்போ லாஸ்ட்டாக அதை வணி அனுப்பி வைக்கிறதுக்கு என்ன கொடுக்குறோம்? பொரியை போடுறோம், எள்ளை போடுறோம், பூ மாலையில் போடுறோம். அது ஒரு காமெடியில் சொன்ன மாதிரி, ஒரு பெண் வந்து முதலிரவுக்கு போகும்போது பெட்டில் பூ போட்டிருந்தா முதலிரவு, அவங்கள படுக்க வச்சு மேலே போட்டால் அது கடைசி இரவு அப்படிங்கிற மாதிரி கடைசியாக போகக்கூடிய சூழ்நிலை எதுன்னு கேட்டிங்கன்னா பொறி. ஏன்னா அந்த பொறி வந்து கேதுவுடைய அமைப்பு. ஏன் நெல்லாக இருக்குது, அது அரிசியாகுது, அந்த அரிசியை வந்து வறுக்கிறாங்க, அது பொறியாகுது. பொறி காத்தில்லை ஆனால் அது பறக்கும். எப்படி காத்தில்லை ஆனால் அது பறக்கும். அந்த மாதிரி தான் கேதுவுடைய விஷயம். எவ்வளோ இருந்தாலும் தெரியாது, ஆனால் அது போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடும் கடைசியாக. அப்போ அதே மாதிரி அந்த பொறிக்கு இன்னொரு அமைப்பும் இன்னொரு பரிகாரமும் இந்த மீன்களுக்கு அந்த பொரியை உணவாக கொடுக்கறதும் இந்த மாந்தி தோஷத்தை நீக்கும். ஏன் கடைசி ராசின்னு சொல்லக்கூடியது மீனராசி. கடைசி ராசின்னு சொல்லக்கூடியது மீனராசி. அப்போது அந்த மீனராசிக்குடைய சின்னம் மீன். மீன் எதில் இருக்கும்? தண்ணியில் இருக்கும். மீனுக்கு நிறைய பேர் பொறி உணவாக போடுறத பார்ப்பீங்க. கர்மம் தீரும். என்ன தீரும்? கர்மம் தீரும். அப்போது அந்த கர்மம் தீர்த்தால் அந்த மாந்தியுடைய தோஷம் நமக்கு பாதிக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எள் தானம் செய்தல். கருப்பு எள்ளு, நாம் பொறி எள்ளுன்னு தானே மிக்ஸ் பண்ணி போடுவோம். அப்போ இந்த கருப்பு எள்ளு தானம் பண்ணுறது நல்லது. இதே கருப்பு எள்ளில் ஒரு கருப்பு கலர் துணியில் கட்டிட்டு நம்ம வீட்டில் அக்னி மூலையில், நம்ம வீட்டில் அக்னி மூலையில் கொட்டை எண்ணெய், சாரி கொட்டெண்ணெய்னு சொல்லுவோம் மலையாளத்தில், இது விளக்கெண்ணெய் தமிழில். இந்த விளக்கெண்ணெயில் தீபம் போடுறது மண் விளக்கில் அக்னி மூலையில், நம்ம வீட்டில் அக்னி மூலையில் அப்படி விளக்கு போடுறப்பவும் இந்த துர் ஆத்மாக்களுடைய அந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய பிரேதத்துடைய அமைப்பு நமக்கு தொந்தரவு வராது. இதுதான் பொது பரிகாரம் 12 கட்டத்துக்குமே. அதை நீங்கள் இப்போ நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. இப்போ அனாதையை இறக்குறவங்களை அடக்கம் பண்ணுறது இது எல்லாமே பிரேதம் தானே, எல்லாமே அதுதான். இதில் வந்து இன்னும் சிம்பிளாக இருக்கிறத நான் சொல்கிறேன். இதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். அதே மாதிரி சுடுகாட்டு பக்கம் போகிறீங்களா, அப்போ போகும்போது கொஞ்சம் பொரிய அங்கே சுடுகாட்டில் போட்டுட்டு போகலாம். பொரியை வாங்கி சுடுகாட்டில் போட்டுட்டு போகலாம், கருப்பில் போடலாம். இது எல்லாமே நமக்கு அந்த தோஷத்தை தீர்க்கும். அப்போ இதனால் வரக்கூடிய தடையை மாற்றும் அப்படின்னு அந்த ஒரு. இப்போ அதே மாதிரி இப்போ கடன் அடையணும். இது அடுத்த சாப்டரு, மாந்தியோட சாப்டர் முடிஞ்சுது. இது அடுத்த சாப்டரு யோகம் அப்படிங்கிற ஒரு சாப்டர் பற்றி சொல்கிறேன். யோகம் வேணும். எதை செய்கிறதா இருந்தாலும் யோகம் வேணுங்க. 99% ஒருத்தன் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் அது நிலைக்கிறதுக்கு 1% யோகம் வேண்டும். என்ன வேணும்?
எல்லாம் என்ன சொல்லுவாங்க, எவ்வளவோ பண்ணுறப்ப லாஸ், என்கிட்ட யோகம் இல்லை, ஒன்றும் சேர மாட்டேங்குது, நான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன், என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் பண்ணாத வேலையே இல்லை, நான் எல்லாமே பண்ணினேன், பணம் வருது, ஆனால் என்கிட்ட இல்லை. நிறையா இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன இல்லை அவங்ககிட்ட அப்படின்னா யோகம் இல்லை. அப்போது இப்போ ஜாதகத்தில் நிறையா யோகம் இருக்குது. இப்போ மெயினாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு யோகம்னு எடுத்துகிட்டா கஜகேசரி யோகம். ஒரு 100 ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகத்துக்கு இருக்கும் கஜகேசரி யோகம். எல்லாருமே கஜகேசரியாக வாழ்ந்துடுறாங்களா? இங்கே இருக்கிறதுலே ஒரு 10-20 பேர்த்துக்கு இருக்கலாம் கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. அப்போது எல்லாருக்கும் அந்த யோகம் செயல்பட்டுருதா? அது ஏன் செயல்படலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த யோகத்தை தரக்கூடிய காலங்கள் நமக்கு இளம் வயதா, நடு வயதா, முதிர்ந்த வயதா அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த இளம் வயதுன்னு சொல்லக்கூடியதுக்கு சின்ன தசாபுத்தின்னு சொல்லக்கூடிய சின்ன கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், கேது பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், இவங்கெல்லாம் வலுவாக இருந்தாங்கன்னா வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. அதே பெரிய கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இவங்க இருந்தாங்கன்னா வரும். அதை நிலைக்க வைக்கிறதுக்கு சிலவருடைய சப்போர்ட் வேணும். அது எந்த வயசில் வருங்கிறது அவங்களுடைய வயசு தசா புத்தியை வச்சு எடுக்கிறது. அதே மாதிரி புதன், ராகு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வயது அதிகமான கிரகங்கள் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே மயக்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஓவராக நம்ம எண்ணத்தை செயல்படுத்தி உள்ளே போயிட்டோம்னா அதில் இழப்பை சந்திப்போம். அந்த நேரத்தில் நிதானத்தில் இருந்தோம்னா நம்ம அந்த இருக்கக்கூடியதை நிலையாக வச்சுக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்போது அந்த யோகம் நமக்கு எப்படி செயல்படும் அப்படின்னா, இந்த கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடிய சந்திரனும் குருவும் நின்ற அதிபதிகள் பலப்படணும். அவங்க பலப்பட்டு நம்ம மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6, 8, 12 அந்த பாவகத்தை பார்க்கணும். ஒரு யோகம் வர்றதும் புதையல் கிடைக்கிறது, நம்ம ராஜயோகம் வர்றது எப்படி திடீர்னு வர்றது தானே. அப்போ இந்த திடீர்னு தரக்கூடிய அமைப்பு எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடமும் 12ஆம் இடம் தான் திடீர்னு தரக்கூடியது. அந்த இடத்துக்கு இந்த கஜகேசரி யோகத்தில் நிற்கக்கூடிய சந்திரனும் குருவும் நிற்கக்கூடிய அதிபதிகள் பலமாக இருக்கணும். அவங்க நிற்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகளும் பலமாக இருந்தால் அந்த யோகம் செயல்படும். இந்த மாதிரி நிறைய யோகம் இருக்குது. யோகத்தில் மொத்தம் 2300 யோகம் இருக்குது. அதெல்லாம் இப்போ பேசுறதுக்கு இங்கே நேரம் இல்லை. நான் பொதுவாக சொன்னேன். அப்போது ஒருத்தருக்கு 99% உழைப்பு இருந்தாலும் 1% யோகம் வேண்டும். அந்த யோகம் இருந்தால் தான் நமக்கு வருமானம் வரும். பேர் புகழெல்லாம் வந்துடும். இப்போ நிறைய பேர்த்துக்கு பேரும் புகழெல்லாம் இருக்குது, வருமானம் இருக்காது.
அப்போ சொல்லுவேன், அட போப்பா, எனக்கு இஷ்டத்துக்கு பேர் புகழெல்லாம் இருக்குது, வருமானத்தை தான் காணோம் அப்படிம்பாங்க. நானும் பண்ணாததில்லை, என்னென்னமோ பண்ணுற வரும். அந்த வருமானங்கிறதுக்கு யோகம் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது? ஒரு மனுஷன் இப்போ 2300 யோகம் இருக்குன்னா 2300 அனுபவிக்க மாட்டான். அவங்க ஜாதகத்தில் ஒரு 5-6 யோகத்தை தான் அனுபவிப்பாங்க. இந்த 5-6 யோகத்தில் எந்த யோகம் நமக்கு பலமான யோகமோ அந்த யோகத்தை செயல்படுத்தணும். அது நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிக்கலாம். அது இப்போ அந்த யோகத்துடைய அமைப்பு. பின்ன இப்போ நானும் திருமண பொருத்தத்தில் ஒரு 2-3 விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது எல்லாருமே சொன்னாங்க திருமண பொருத்தத்துக்கு, ஒரு ஆணுடைய ராசியோ ஒரு பெண்ணுடைய லக்னமோ, ஒரு பெண்ணுடைய ராசியோ ஒரு ஆணுடைய லக்னமோ, அது ராசி லக்னமோ அவங்க 2 பேர்த்துக்கு வந்திருந்தா ஜாதகத்தில், 2 பேர்த்து ஜாதகத்தில் தாராளமாக அவங்களை கல்யாணம் பண்ணிடல. 10 பொருத்துமே பார்க்க தேவையில்லை. எத்தனை தான் அடித்து சண்டை கட்டிட்டாலும் அவங்க ஒட்டுக்கா இருப்பாங்க, பிரிய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ராசிங்கிறது உடல், லக்னங்கிறது உயிர். உடல் உயிர் ஒட்டுக்கா தானே இருக்குது, பிரியாதில்லை. சின்ன ஒரு லாஜிக், உடல் உயிர் ஒட்டுக்கா தானே இருக்கும், பிரியாதில்லை. அது எவ்வளோதான் சண்டை கட்டிக்கிட்டாலும் அது ஒரே வீட்டில் தான் இருக்குது, பிரிஞ்சு போகாது. அதனால் அந்த மாதிரி ஜாதகங்களை தாராளமாக கல்யாணம் பண்ணி வைக்கல. நான் அந்த மாதிரி ஒரு 400 கல்யாணம் பண்ணியிருப்பேன், ஒரு 400 பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன் குறைஞ்சது. யாரும் இது வரைக்கும் பிரச்சனை இல்லை, இனிமேல் பிரச்சனை இல்லாமல் இருக்கட்டுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அப்போது எனக்கு இந்த வாய்ப்பை தந்த ஶ்ரீ காவேரி ஜோதிட சங்கம் 5வது கருத்தரங்கத்தில் இருக்கும் நிறுவனர் விஜயகுமார் சார், ஆறுமுகன் ஐயா, நம்ம நன்மணி ஐயா, இங்கே மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் என் நன்றியை சொல்லி, நம்ம சாத்தூர் சக்திவேல் ஐயா, நம்ம சுக்கரன் செந்தில் சார், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னும் பேர் அளவுக்கு விட்டுருந்தா மன்னிச்சுக்குங்க. எல்லாருக்கும் என் நன்றியை சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். என் பெயர் குரு மணிகண்டன். என் ஃபோன் நம்பர் 8593970214, 8593970214. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றி. நான் 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பேசும்போது சொன்னேன், ஜோதிடர்கள் சிறு வயதில் உள்ளே வந்தால் ரொம்ப சிறப்பான ஜோதிடராக வருவாங்கன்னா. ஐயா பாருங்க, பேசும்போது 13 வயசில் உள்ளே வந்திருக்காங்க, 40 வயசு தான் ஆகுது. 13 வயசில் உள்ளே வந்து 27 வருடங்கள். இன்னொரு விஷயம் பாருங்க, 40 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேங்கிறாரு. 400 400 400. ஐயோ, நான் வயசு கம்மியாக இருக்கணும் 40ன்ட்டேன் பாருங்க. 400 கல்யாணம் திருமணம் சாதாரண விஷயம் இல்லைங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மகேந்திரன்.
தொடர்ந்து நம்ம
தொடர்ந்து வந்து வரணும், உங்களோட கருத்துக்கள் தரணும். தொடர்ந்து ஜோதிடத்தில் பெரிய ஒரு நல்ல நிலையில கண்டிப்பாக வந்துடுவீங்க. ஏன்னா ஆரம்பித்த காலம் வந்து சிறப்பாக இருக்குது, இன்னும் கடந்து போக வேண்டிய காலமும் சிறப்பாக இருக்குது. ஐயா அவர்கள், ஐயா நன்மணி ஐயா அவர்கள், அவர்களுக்கு வாழ்த்து கூறி மரியாதை செய்வார்கள். நன்றி, நன்றி. அடுத்தபடியாக ஐயா
ஒரு போட்டோ எடுங்க.
வாங்க. ஐயா மோகனூர்லேருந்து வந்திருக்கின்ற.